Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் ஈலோன் மஸ்க் தன்னுடைய பாடசாலை கால வாழ்க்கையில் மிகப்பெரிய சூறாவளியை சந்தித்தவர் என்று அவருடைய தந்தையார் ஏரல் மஸ்க் இரண்டு மணி நேரம் வழங்கியிருக்கின்ற பேட்டி வெளியாகி இருக்கின்றது. தன்னுடைய மகன் பாடசாலை காலத்தில் மற்றவர்களினால் கேலி செய்யப்பட்ட ஒருவராக இருந்தார் என்றும் அவர் எந்த குடும்பத்தில் இருந்து வந்தவர் என்று வினவி அவரை ஒதுக்கி வைத்த சம்பவங்களும் நடைபெற்றதனால் அவர் உளவியல் ரீதியாக பாடசாலை காலத்திலேயே மற்றவர்களுடன் சேர்ந்து இயங்க முடியாத ஒரு தனிமைப்பட்டவராக இருந்திருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். அது மாத்திரம் அல்லாமல் அமெரிக்காவில் அவர் புறந்தள்ளப்பட்டார் என்றும் இவர் பிறந்த இடம் நிறவரி வெள்ளையின ஆட்சி இருந்த தென்னாப்பிரிக்கா ஆகும். அங்கும் இவர் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய இளமை கால வாழ்க்கையிலே இவருடைய நண்பர் ஒருவருடைய தந்தை தற்கொலை செய்திருக்கின்றார். அத்தருணம் இவர் கூறிய கருத்து, தன்னுடைய நண்பர் சோகத்தில் இருந்த பொழுது அவருடைய சோகம் பற்றிய எந்த விசாரணையும் இல்லாமல் இறந்து போன உன்னுடைய தந்தை ஒரு முட்டாள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாடசாலை மாணவர்களிடையே ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு சக வாழ்க்கையை வாழ முடியாமல் ஒதுங்கி வாழ்ந்த இவர் மாணவர்களுடன் ஏற்பட்ட சண்டையிலே இரண்டு வாரம் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இளமைக்கால இவருடைய உளவியலை மீட்டெடுப்பதற்கு இவருக்கு பலத்த ஆதரவும் செல்ல பிள்ளை போன்ற ஒரு வளர்ப்பு முறையையும் ஏற்படுத்தினோம். இவர் தன்னுடைய பிறந்த நாளை இங்கிலாந்தில் இருக்கின்ற ஒரு கோட்டையை வாடகைக்கு எடுத்து தன்னுடைய இளமைக்கால நண்பர்களுடன் தனித்திருந்து அதை ஒரு வார காலம் கொண்டாடி இருந்தார். எனவே சமூகவியல் வாழ்க்கை என்பதில் நேரடியாக ஈடுபடாமல் ஒதுங்கி வாழுகின்ற ஒரு தன்மை உடையவராக இவர் இருந்திருக்கின்றார். இதனால் இன்று அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று பார்த்தால், அமெரிக்காவில் பொருளாதாரத்தை மீதம் பிடிப்பதற்காக அமெரிக்காவினுடைய அரசு துறையில் இருக்கின்ற பணியாளர்கள் எல்லோருக்கும் பெரும்பாலானவர்களுக்கு வேலையிலிருந்து விலகலாம் என்று அமெரிக்க அரச இயந்திரத்தை உடைக்கின்ற வேலையை பார்க்கின்றார். அமெரிக்காவை எம் ஏ ஜி ஏ என்கின்ற ஒரு திட்டத்தில் மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்று கூறிவிட்டு அமெரிக்காவில் இருக்கின்ற பணியாளர்களை வேலை நீக்கம் செய்வதன் மூலமாக என்ன கிரேட் அமெரிக்காவை காணப்போகின்றார்கள் என்பது ஈலன் மூஸ்கினுடைய தந்தையினுடைய காரசாரமான கேள்வியாக இருக்கின்றது. மேலும் தன்னுடைய மகன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு சரியான தகப்பனாக இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் இவருடைய முதலாவது பிள்ளை நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கின்றது. அத்தருணம் பிள்ளையை இவர் பார்க்கவில்லை, பிள்ளையை பராமரிக்கும் ஒரு செவிலி பெண் மூலமே பராமரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு பிள்ளைக்கு தகப்பனாக வாழ வேண்டியது பணத்தை விட, புகழை விட, எல்லாவற்றையும் விட பெரிய கடமையாகும். அந்த நேரத்திலே பிள்ளை வளர்ப்பில் பிள்ளைகள் தந்தையினுடைய ஆதரவையும் அன்பையும் இழக்கின்ற பொழுது அது பாரிய பிரச்சனையாக மாறிவிடும் என்றும் அவருடைய கருத்தில் கூறியிருக்கின்றார். ஈலன் மூஸ் போன்றவர்கள் பணத்தையும் செவ்வாய் கிரகத்தையும் மீதம் பிடித்தலையும் அமெரிக்காவை சீர்மைப்படுத்துவதிலும் ஆர்வமாக ஈடுபட்டிருந்தாலும் கூட இவர்கள் குடும்பத்தை ஆர்வமாக சீர்மை செய்யாத பொழுது எவ்வளவுதான் இருந்தாலும் அதனால் என்ன பயன் என்பது இவருடைய பேட்டியாக இருக்கின்றது. இந்த இடத்திலே இவர் கூட ஈலன் மூஸ்கிற்கு ஒரு சரியான தந்தையாக இருக்கவில்லை என்பதை அவருடைய கடந்த கால வாழ்க்கையை எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது. எனவே ஒருவருடைய பிறப்பில் எது கடமை என்றால் தன்னுடைய மகனை உலகம் போற்றும் இடத்தில் முதலாவது இடத்தில் இருக்க வைப்பதே ஒரு தந்தையின் கடமை என்று கூறுகின்றார்கள். அந்த வகையில் உலகத்தின் முதலாவது பணக்காரரை உருவாக்கிய ஒரு தந்தையாக ஏரல் மூஸ்க் இருக்கின்றார். இருந்த பொழுதிலும் உலகத்தின் பணக்காரராக முதலாவது இடத்தில் இருந்து விடுவதனால் மட்டும் ஒருவருடைய வாழ்க்கை முழுமை பெற்று விடுவது இல்லை. அவர் தன்னுடைய குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கும் தன்னுடைய நாட்டை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கும் வேலை இழந்தவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இன்று நிற்கதிக்கு உள்ளாக போகின்றது. எனவே மனித மனங்களை நேசிக்கின்ற தன்மை இல்லாமலும் வெறுமனே இயந்திரமயமான ஒரு பணத்தை ஆதாரமாக கொண்டு ஓடி என்னதான் பயன் இருக்கின்றது என்பதை ஏரல் மூஸ்கினுடைய பேட்டியை பார்த்து கொண்டு செல்லுகின்ற பொழுது நமது உள்ளத்தில் ஏற்படுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. அதுபோல மகன் தந்தைக்கு ஆற்றுகின்ற உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெறுவதற்கு இந்த தாய் தந்தை என்ன புண்ணியம் செய்திருக்கின்றார்களோ என்று தாய் தந்தை கூறக்கூடாது, மற்றவர்கள் கூற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதற்காக ஒரு காலத்தில் ஈலோன் மூஸ்கை போற்றிய சமுதாயம் இன்று டொனால்ட் ட்ரம்புடன் சேர்ந்து இப்படியான காரியங்களை செய்கின்ற பொழுது அவரை எப்படி போற்றும் என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. மேலும் இவருடைய கருத்துக்களிலே கிளின்டன் குடும்பம் நூற்றுக்கணக்கானவர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்தது என்றும், மிசேல் ஒபாமா பெண் அல்ல அவர் ஆணாக மாற வேண்டியவர் என்றும் தன்னுடைய கருத்துக்களை இவர் கூறியிருக்கின்றார். இவருடைய கருத்துக்கள் சரியானதுதானா? சமீபத்தில் இவர் ஆடுகின்ற நடனம், தன்னுடைய மார்பை குத்தி எழுப்புகின்ற கோஷம், யாரையோ எதிர்ப்பது போன்று காட்டுகின்ற உடல் மொழி, இவைகளெல்லாம் இவருடைய உளவியலினுடைய அடிப்படையாகவே இருக்கின்றது. பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் தோழா, துணிவும் வர வேண்டும் தோழா என்பது உண்மைதான். ஆனால் பணிவில்லாத டொனால்ட் ட்ரம்பும் பணிவில்லாத ஈலன் மஸ்கும் இருவரும் சேர்ந்து பதவி வந்த பொழுது என்னதான் செய்ய போகின்றார்கள் என்ற கேள்வியை அமெரிக்க சமுதாயத்தின் முன்னாக இந்த பேட்டி வைக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.